எனக்கு தெரியாது.
லடு.
யாருன்னு தெரியலையே, யாருன்னு தெரியலையே, நின்னுக்கிறாங்க. போயிட்டு என்னன்னு கேட்கலாம். யாருன்னு தெரியலையே, வெள்ளையா ரொம்ப அழகா நின்னுக்கிறாங்க. வணக்கம்மா. என்னம்மா ரொம்ப அழகா இருக்கிறீங்க, நின்னுக்கிறீங்க. என்னம்மா எதுக்காக வந்திருக்கிறீங்களா?
நாங்க தேவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள். உங்க ஊர் மக்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கொடுக்க வந்திருக்கோமா. ஒரு மணி நேரம் மட்டும்தான் இங்க இருப்போம்.
சரி, அப்படியாம்மா?
என்னதுமா?
இல்ல, நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்கம்மா, உங்களை தொட்டு பாத்துக்கலாம்.
கண்டிப்பா ஒரு நாள் பாப்பீங்கம்மா. இப்ப சொன்ன வேலையை மட்டும் செய்யுங்கம்மா.
சரி, நான் போயிட்டு எங்க ஊர்ல போய் சொல்லிட்டு எங்க ஊர் மக்களை கூப்பிட்டு வரேம்மா. எல்லாரும் எழுச்சி வாங்க. பிரியா, மேரி, புஷ்பா, எல்லாரும் பிரியா, புஷ்பா, மேரி எல்லாரும் வாங்க. பரலோகத்துல ஆதார் கார்டு கொடுக்குறாங்களா, போயிட்டு வாங்கலாம். ஆதார் ஆதார் கார்டு
எங்கக்கா கொடுக்குறாங்க ஆதார் கார்டு?
பரலோகத்துல ஆதார் கார்டு கொடுக்குறாங்களா? நம்மளுக்கு கவர்மெண்ட்ல ஆதார் கார்டு கொடுத்தா இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே, அது மாதிரி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா? கவர்மெண்ட்ல கொடுக்குற மாதிரி பரலோகத்தை நமக்கு ஆதார் கார்டு வாங்கினா தான் பரலோகத்து கடவுள்கிட்ட போக முடியும். அதனால எல்லாரும் வாங்க போலாம். ஆதார் கார்டு இருந்தாதான் எதுவுமே வாங்க முடியும். அது மாதிரி கடவுள்கிட்ட போயிட்டு நம்ம ஆதார் கார்டு வாங்கலாம், பரலோகத்துக்கு போகலாம். எல்லாரும் வாங்க, போயிட்டு என்னன்னு கேட்கலாம் வாங்க.
எங்க அம்மா ஆயிட்டாங்க.
பரலோக ஆதார் கார்டு கொடுக்க வந்திருக்கீங்களா? ஆமாவா? அதை சீக்கிரமா கொடுங்க, வாங்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்கோம்.
எதுக்குமா இந்த ஆதார் கார்டு?
கைவேலை இல்லாத நித்திய மாளிகையில் நிரந்தரமாய் வாழ்வதற்காகமா.
சரி, இப்போ எல்லாரும் போயிட்டு ஒருத்தர் ஒருத்தரா வாங்கம்மா.
Okay okay okay.
சாமியை கிளம்பிட்டாங்க. ஓகே.
ஆதார் கார்டு வாங்க போறோம்.
நல்ல எடு.
வணக்கம்மா.
ஸ்தோத்திரமா.
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் புஷ்பாப்பா. ஆனா எங்க வீட்டுக்காரரு செல்லமா புசு.
ஆலய ஆராதனைக்கு எத்தனை மணிக்குமா வரீங்க?
ஆராதனைக்கு வர்றது எட்டரை மணி, ஆனா நான் வர்றது பத்து மணிக்குள்ள வருவேன்.
உங்களுக்கு தெய்வ பயமே இல்லை. தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவருடைய நேரத்தை அசட்டை பண்ண காரணத்தினால உங்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாதுமா.
ஆதார் கார்டே கிடைக்காதப்பா.
வெயிட்மா. நீங்க உங்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாதுமா. நீங்களாம் வெயிட்டிங் லிஸ்ட் தான், போயிட்டு உட்காருங்கம்மா.
ஐயோ, எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு, சர்ச்சுக்கு போக சொல்லதான் தண்ணி சுட வை, காப்பி போடு, சாப்பாடு போடுறாரு. ஆலயத்துக்கு வர முடியல, ஆதார் கார்டு எனக்கு கிடைக்கவில்லை.
ஆதார்
வாங்க போறேன். வணக்கம்மா.
ஸ்தோத்திரமா.
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் அருள்மொழி. எங்க மச்சான் என்ன அருள்நிதி அருள்நிதி.
அப்படி ஒரு பேர் இங்க இல்லையம்மா.
நல்லா பாருங்கம்மா. பொய் பொய்.
ஆராதனையில என்னைக்காவது வசனம் கேட்டிருக்கீங்களாமா? வந்து உக்காந்ததுல இருந்தே தூக்கம். தூங்குற இடமாமா இது? பயபக்தி வேண்டாமா? வசனம் கேட்டாதானே வாழ்க்கையில பரிசுத்தமா வாழ முடியும். அதனால உங்களுக்கும் ஆதார் கார்டு கிடையாதுமா.
ஐயோ, தூங்கம் இல்லைம்மா. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நல்லா நடக்கணும் வேண்டு சனிக்கிழமை முழுவதும் கண் முழிச்சு ஜெபம் பண்ணியிருந்தேன். அதனால ஆலயத்துல வந்தாலும் கொஞ்சம் கண் அசந்து விட்டேன்.
நீங்களும் வெயிட்டிங் லிஸ்ட் தாம்மா, போயிட்டு அவங்களோட உட்காருங்கம்மா.
ஐயோ கண்ணே கண்ணே, இந்த கண்ணால் ஆதார் கார்டு கூட பார்க்க முடியல.
என்னக்கா ஆதார் கார்டு கிடைச்சிருச்சா?
ஃபர்ஸ்ட் நான் போறேன்.
அதான் இருக்கிறேன்ல, ஏன் அவசரம் பண்ணோம்? இருங்க, எனக்கு தான் ஆதார் கார்டு. நான் எத்தனை பேருக்கு சுவிசேஷம் சொல்லி கடவுளுடைய ராஜ்யத்தை பத்தி சொல்லியிருப்பேன். எனக்கு தான் ஆதார் கார்டு கிடைக்கும். சோத்திரமா.
ஸ்தோத்திரமா.
உங்க பேர் என்னம்மா?
மேரி.
அப்படி ஒரு பேர் இங்க இல்லையம்மா.
என்னம்மா சொல்றீங்க? நான் வேதத்துல பார்த்தா நான் பலியா இருக்கிறேனம்மா. சுவிசேஷம் சொல்றேம்மா. எல்லாத்துலயும் நான் வேத வாக்கியத்துல கிளியா இருக்கிறேன். உபவாசம் பண்றதுல நான் பலியா மாறிடுறேன். எனக்கு போய் இல்லைன்னு சொல்றீங்களே.
தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவ நீங்க. ஆலயத்திற்குள் வந்தால் ஆர்ப்பாட்டம், வெளியே சென்றால் அவர்கள் சரியில்லை, இவர்கள் சரியில்லை, அவர்கள் நடை சரியில்லை, உடை சரியில்லை, பார்வை சரியில்லை என்று மற்றவர்களை குறை சொல்வது உங்க வேலை. உங்களால் குறை சொல்லாமல் வாழ முடியாதா? குறை சொல்லாமல் உங்களால் இருக்கவே முடியாதா?
என்னம்மா சொல்றீங்க? எனக்கு குறை சொன்னா வயிறே வெடிச்சிரும்.
ஒருத்தவனை தேவனை அண்டிக் கொள்ளுமா. நீங்களும் வெயிட்டிங் லிஸ்ட் தாம்மா.
ஐயோ, இப்படி சொல்லிட்டீங்களாம்மா. என்னம்மா நீங்க? சே, கடவுளுடைய ஆதார் கார்டை இந்த வாயால மிஸ் பண்ணிட்டேன். கடவுளே, மேரி கேரளா மேரி வேற.
எல்லாரையும் ஏதோ சொல்லி அனுப்புறாங்க, என்னையும் ஏதோ சொல்லிடுவாங்களோ, பாத்துக்கலாம். ஐயா வந்தனா.
ஸ்தோத்திரமா.
உங்க பேர் என்னம்மா?
என் பேரு ஸ்வீட்டி தானுங்க. என் ஊர் மக்கள் என்ன பாசமா ஸ்வீ ஸ்வீன்னு கூப்பிடுவாங்க. பரலோக ஆதார் கார்டு எனக்கு தான் கிடைக்கும்னு நம்புறேன்.
உங்க பேர் இல்லம்மா இங்க.
ஏமா
சுவிசேஷ வேலையை செய்ய சொல்லி சுவிசேஷம் அறிவிக்கும் கிருபையை உங்களுக்கு தேவன் தந்தா சுவிசேஷம் அறிவிச்சீங்களா? இல்ல. சாப்பாடு தூக்கம், சாப்பாடு தூக்கம். இனிமேலாவது செயல்பட திருந்துங்கம்மா.
சுவிசேஷம் சொல்லணும்னு நினைக்கும் போது வயிறு பசிக்குது. சரி தூங்கி எழுந்து சொல்லலாம்னு நினைச்சா தூக்கம் வந்து சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்தது. தூங்கி எழுந்ததும் மறுபடியும் வயிறு பசிக்குது. வயிறு பானை வயிறம்மா, வயிறு பானை வயிறம்மா, நான் என்ன செய்ய?
நீங்களும் வெயிட்டிங் லிஸ்ட் தாம்மா. You can go.
நீங்களும் சுவிசேஷம் சொல்லாம சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குனீங்கன்னா உங்களுக்கு யாருக்குமே ஆதார் கார்டு கிடைக்காது.
கண்டிப்பா எனக்கு ஆதார் கார்டு கிடைக்கும். கன்ஃபார்ம். ஸ்தோத்திரம்மா.
ஸ்தோத்திரமா.
உங்க பேர் என்னம்மா?
கோகிலாம்மா.
அப்படி ஒரு பேர் இங்க இல்லையேம்மா.
பாருங்கம்மா சரியா.
ஒரு நாள் கிறிஸ்தவளே, ஓய்வின்றி சீரியல் பார்ப்பவளே, ஜபமின்றி துதித்தலின்றி வேத வாசிப்பின்றி பிறர் நலமின்றி யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராமில் திருடி போல் நுழைந்து சாட் செய்து நேரத்தை வீணடிப்பவளே, தேவனை பற்றி அறிகிற அறிவு உனக்கு கொஞ்சம் கூட இல்லம்மா. அதனால உனக்கும் பரலோக ஆதார் கார்டு கிடையாதுமா.
நீங்களும் வெயிட்டிங் லிஸ்ட் தாம்மா, போயிட்டு உட்காருங்கம்மா.
என்னம்மா சொல்றீங்க? என் தலையே வெடிக்குது, தொண்டை அடைக்குது, நெஞ்செல்லாம் வலிக்குது. பரலோக ஆதார் கார்டு வாங்க இவ்வளவு கஷ்டமா? தேவனுடைய நியாய தீர்ப்பு எப்படி இருக்குமோ?
உங்களுக்குலாம் எல்லாருக்கும் ஆதார் கார்டு கிடைச்சிருச்சா? உங்களுக்குலாம் கிடைக்கவே இல்லையா? எனக்கு தான் கிடைக்க போகுது பாரு. நான் தான் சர்ச்சுக்கு கரெக்டாக வருவேன், எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுவேன், ஜபம் பண்ணுவேன், பாட்டு பாடுவேன். உங்களுக்குலாம் கிடைக்கவே கிடைக்காது ஆதார் கார்டு. கடவுள் எனக்கு தான் கொடுக்க போறாரு பாரு ஆதார் கார்டு. நீங்கள் தான் மேக்கப் பண்ணிக்கின்னு அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கிறதும் வேலைக்கு போகிறதும் இன்னைக்கு நாடகம் நடிக்க வந்துட்டீங்க மேக்கப் பண்ணி. எங்கே உங்களுக்கு ஆதார் கார்டு கிடைக்கும்? எனக்கு தான் ஆதார் கார்டு கிடைக்க போகுது பாரு. நான் போய் கேட்டுட்டு வரேன் பாருங்க. நீங்கள் ஒன்றா இருங்க. வணக்கம்மா.
உங்க பேர் என்னம்மா?
ஸ்தோத்திரமா.
என் பேர் ரபேக்காம்மா.
உங்களுக்கு தற்பெருமை அதிகமா, நீங்களும் வெயிட்டிங் லிஸ்ட் தாம்மா.
ஐயோ ஐயோ, எனக்கு ஆதார் கார்டு கிடைக்கணும்னு அவங்கள திட்டிட்டு வரேன். எனக்கே ஆதார் கார்டு கிடைக்கலையாம்மா, அதுக்காக தானம்மா நான் வந்தேன். நான் போயிட்டு அவங்க கிட்ட என்ன சொல்வேன்னு தெரியலையே. எனக்கு ஆதார் கார்டு கிடைக்கலையே, நான் என்ன சொல்வேன்னு தெரியலையே. எனக்கு கிடைக்கன்னு தான் போனேன். ஆனால் எனக்கு ஆதார் கார்டு கிடைக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் கிடைக்குமா கிடைக்காதா தெரியல. உங்களை மாதிரியே நான் இருந்தேன்.
என்னம்மா சிரிப்பு?
உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லல, நீங்க எல்லாருமே வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்கிறீங்க. நீங்க கிறிஸ்துவின் உபதேசத்தை கை கொண்டு சரியா வாழ முயற்சி செய்யுங்க. சில நாளிகை கழித்து மீண்டும் உங்க ஊருக்கு திரும்பி வருவோம். அப்பொழுது கண்டிப்பா உங்களுக்கு தருவோமா.
அதுவரை தேவ சமூகத்தில் ஆர்வமாய் நாடுங்கள். தேவன் உங்கள் மேல் மிகவும் நேசிக்கிறார். தேவன் உங்கள் மேல் அன்பாகவே இருக்கிறார். நாங்கள் போயிட்டு வருகிறோம்.
ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, அதை நாம தவற விடக்கூடாது. கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமையா நம்ம வாழணும். எந்த மாய்மாலமும் நமக்கு வேண்டாம். ஆலய ஆர்வத்தை அதிகரித்து கொள்வோம். ஏசப்பாவோடு நெருங்கி வாழ்வோம்.
நீங்களும்
உமது அரசு வருக.
வருகவே, இறை சித்தம் புரியிலே,
மத்தேயு ஆலய தோழிகள் மேலும் ஆற்றல் அருளவே. மத்தேயு ஆலய தோழிகள் மேலும் ஆற்றல் அருளவே. விழித்தெழு தோழியே, விரைந்து வாரிரே. விழித்தெழு தோழியே, விரைந்து வாரிரே. விடுவிக்கும் ஆற்றல் உன்னோடு விழுந்திட வாரிரே. விடுவிக்கும் ஆற்றல் உன்னோடு விழுந்திட வாரிரே. இறை அரசு வருகவே, இறை சித்தம் புவியிலே. மத்தேயு ஆலய தோழிகள் மேலும் ஆற்றல் அருளவே. மத்தேயு ஆலய தோழிகள் மேலும் ஆற்றல் அருளவே. இறை அரசு வருக.